மாஸ்டர் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருவேளை பார்த்தீங்கன்னா வழக்கில் எல்லாமே அந்த சிவில் வழக்கில் பார்த்தீங்கன்னா சிவில் சுற்றில் பார்த்தீங்கன்னா இறுதியான முடிவு அங்கே தான் வழக்கோட தீர்ப்பு இறுதியாக கிடைக்குன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஒருவேளை ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம் விஷயமா பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அந்த வழக்கில் ஓபிஎஸ்க்கு ஒரு சாதகமாக வர பட்சத்தில் முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருமே இபிஎஸ் முதற்கொண்டு ஓபிஎஸோட இணையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்றாங்க. ஒரே வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அப்படி இணையலைன்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து எல்லாருமே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி அப்படியா சமாளித்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி 4 வருஷம் முதலமைச்சர் இருந்துட்டாரு. ஸோ அவரும் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக தான் இருக்காரு. சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓபிஎஸ் அப்போ என்ன சொல்றாரு, நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மா தான். ஸோ அப்படின்னு இருக்க பட்சத்தில் வேற ஏதாச்சும் பேர், இப்போ இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி வேற ஏதாச்சும் பேரை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் இந்த மாதிரி எல்லாம் மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் போட்டு கொடுப்பாங்க. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா பொருளாளர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்றாங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைஞ்சு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி முயற்சியோட ஓபிஎஸ் வந்து தன்னம்பிக்கையோட பண்ணிட்டு இருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. பின்னல்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஓபிஎஸ்க்கு டெல்லியோட தயவு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.